வணக்கங்களே. கேரளா மாநிலம் பத்தினம்திட்டா அருகே கலஞ்சூர் பகுதியை சேர்ந்தவர் தான் பைஜு. இவருக்கு 33 வயதாகிறது. இவருடைய மனைவி தான் வைஷ்ணவி. இவங்களுக்கு 27 வயதாகிறது. இந்த தம்பதிகளுக்கு தற்போது 2 குழந்தைகளும் இருக்காங்க. இவங்களுடைய பக்கத்து வீட்டில் வசிப்பவர் தான் விஷ்ணு. இவருக்கு 34 வயதாகிறது. விஷ்ணு வந்து வைஷ்ணவியுடைய உறவினரும் கூட. அது மட்டும் இல்லை, பள்ளி பருவத்தில் வந்து விஷ்ணுவும் வைஷ்ணவியும் ஒரே பள்ளியில் வந்து படிச்சிருக்காங்க. அந்த சமயத்தில் விஷ்ணுவும் வைஷ்ணவியும் காதலிச்சிருக்காங்க. ஆனால் இவங்களுடைய காதல் வந்து கைகூடலை. வைஷ்ணவி வந்து பைஜுவை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டு தற்போது 2 குழந்தைகளுக்கும் தாயாக இருக்காங்க. பைஜு வந்து ஒரு தச்சு தொழிலாளி. அதே போல் விஷ்ணுவும் வந்து ஒரு தச்சு தொழிலாளி. ரெண்டு பேருமே ஒரே தொழிலை செஞ்சதால் பைஜுவுக்கும் விஷ்ணுவுக்கு இடையே நட்பும் ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே ஒன்றா வேலைக்கு செல்லக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய நட்பு ஏற்பட்டிருக்கு. இரண்டு பேருமே வந்து ஒன்றாக மதுவும் அருந்துவாங்க. அப்படி ரெண்டு பேருமே ஒன்றாக மது அருந்துட்டு பைஜு வந்து வீட்டுக்கு வரும்போதெல்லாம் அதை பிடிக்காமல் அவருடைய மனைவியான வைஷ்ணவி தான் கணவன்கிட்ட வந்து சண்டை போடுவாங்க. ரெண்டு பேருக்குள்ள வந்து தகராறு முற்றவே அவங்க கணவனான பைஜு கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு அவருடைய மனைவியான வைஷ்ணவி தன்னுடைய உறவுக்காரரான விஷ்ணுவுடைய வீட்டுக்கு நைட்டு போயிடுவாங்க. நைட் அங்கே தங்கிட்டு மறுநாள் காலையில் விடிஞ்சதுமே வந்து பழையபடி வைஷ்ணவி வந்து பைஜுவோடைய வீட்டுக்கு போயிடுவாங்க. இப்படியே வந்து வழக்கமாக நடந்துக்கிட்டே வந்திருக்கு. இப்படி அடிக்கடி கணவன் மனைவிக்குள்ள சண்டை ஏற்பட்டு வைஷ்ணவி வந்து விஷ்ணுவுடைய வீட்டுக்கு போயிட்டு வரதும் இருந்ததால் இவங்களுக்குள்ள அந்த பள்ளி பருவ காதல் மறுபடியும் பூத்திருக்கு. கணவனோட எப்போல்லாம் வந்து சண்டை போட்டுக்கிட்டு விஷ்ணுவுடைய வீட்டுக்கு வராங்களோ அப்போல்லாம் வந்து விஷ்ணுவோட வந்து வைஷ்ணவி உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இவனோட உல்லாசமாக இருக்கணும் என்பதற்காகவே கணவன் எப்போல்லாம் வந்து மது போதையில் வராரோ அப்போல்லாம் வந்து வேணும்னே வந்து வைஷ்ணவி தான் கணவனான பைஜு கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு அவர்கிட்ட கோச்சிக்கிட்டு விஷ்ணுவோடைய வீட்டுக்கு வந்துடுவாங்க. இரவு முழுவதும் விஷ்ணுவும் வைஷ்ணவியும் வந்து உல்லாசமாக இருப்பாங்க. விடிஞ்சதுமே வந்து எதுவும் தெரியாதது போல சாகவாசமாக வந்து வைஷ்ணவி வந்து மறுபடியும் வந்து பைஜுவோட வீட்டுக்கு போயிடுவாங்க. பக்கத்து பக்கத்து வீடு என்பதால் இந்த விவகாரம் வந்து அருகில் இருந்த மற்றவங்களை யாருக்கும் தெரியல. ஏன்னா வைஷ்ணவி வந்து விஷ்ணுவோட வீட்டுக்கு போகும்போதெல்லாம் நைட்டு ஒரு 10 மணிக்கு மேலே தான் போவாங்க. அதனால் அந்த பகுதியை இருட்டாக இருக்கிறதால இது யாருக்கும் தெரியாமல் இருந்திருக்கு. இதே வந்து இவங்க ரெண்டு பேருமே இந்த கள்ளக்காதல் ஜோடி வழக்கமாகவே வச்சுருக்காங்க. இப்படி அடிக்கடி வந்து தன்னுடைய மனைவி சண்டை போட்டுக்கிட்டு விஷ்ணுவோட வீட்டுக்கு போகிறது ஒரு கட்டத்தில் பைஜுவுக்கு வந்து சந்தேகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அதன் பிறகுதான் அவர் வந்து தன்னுடைய மனைவியான வைஷ்ணவியும் வைஷ்ணுவும் வந்து தகாதவர்கள் இருக்கிறதும் தன்னோட சண்டை போட்டுக்கிட்டு அடிக்கடி அங்கே போகும்போதெல்லாம் ரெண்டு பேரும் உல்லாசமாக இருக்கிறதும் தெரிஞ்சு தன்னுடைய மனைவி கிட்ட பயங்கரமாக வந்து சண்டையும் போட்டிருக்காங்க. இந்த தகாத உறவை கைவிடும்படியும் சொல்லியிருக்காங்க. இதனால் நம்மளுடைய தகாத உறவு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வைஷ்ணவி இன்னொரு பிளான் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, தான் கணவன் மூலமாக அவருக்கு தெரிந்த நிறைய பேருக்கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க, பணத்தை வாங்கியிருக்காங்க. அந்த பணத்தை வாங்கிட்டு விஷ்ணு கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நான் கணவன் தெரிஞ்ச எல்லாருக்கிட்டையும் என் கணவனுடைய பேரை சொல்லி தான் நான் எல்லாருக்கிட்டையும் வட்டிக்கு பணம் வாங்கியிருக்கேன். இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு நம்ம எங்கேயாவது ஓடி போயிடலாம், ஓடி போய் நம்ம அங்கே போய் வந்து சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம ரெண்டு பேரும் ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த விவகாரம் எப்படியோ வந்து பைஜுவுக்கு தெரிய வந்திருக்கு. வைஷ்ணவிக்கு கடன் கொடுத்த ஒரு நபர் வந்து பைஜு கிட்ட வந்து சொல்லியிருக்காரு, என்னப்பா உன் பொண்டாட்டி உன் பேரை சொல்லி இவ்வளோ ரூபா பணம் வாங்கிட்டு போறாள, என்ன விஷயம், என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
நான் எப்போ கடன் வாங்கினேன், எனக்கு இதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பைஜு வந்து தன் மனைவி கிட்ட வந்து இதை பற்றி கேட்டிருக்காரு நைட்டு. அப்போ கணவன் மனைவியுடைய சண்டை ஏற்பட்டிருக்கு. அப்போ தான் தன்னுடைய மனைவி வந்து தகாதவரோடு இருந்தது மட்டுமல்லாமல் விஷ்ணுவோட ஓடி போகிறா அப்படிங்கிற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஆத்திரம் தலைக்கேறி தான் வீட்டிலிருந்த அரிவாளை எடுத்து தன்னுடைய மனைவியை வந்து வெட்ட வந்திருக்காரு. தன்னுடைய கணவன் கையில் அரிவாளை பார்த்ததுமே பயந்து போன வைஷ்ணவி வேகமாக விஷ்ணுவுடைய வீட்டுக்கு ஓடி வந்திருக்காங்க, என்னை காப்பாற்று காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஆத்திரமடங்காத பைஜு வைஷ்ணவியை துரத்திட்டு வந்து விஷ்ணுவுடைய வீட்டு வாசல்லே வந்து அவரை சரமாரியாக வெட்டியிருக்காரு. அவருடைய சத்தத்தை கேட்டு வீட்டுக்குள்ளே இருந்து விஷ்ணுவும் கதவு திறந்து வெளியே வந்திருக்காரு. ஏற்கனவே இவங்க ரெண்டு பேர் மேலே ஆத்திரத்தில் இருந்த பைஜு விஷ்ணு வெளியே வந்ததும் அவரையும் சேர்த்து வந்து வெட்ட ஆரம்பிச்சிருக்காரு. இதனால் வீட்டு வாசத்தில் ரெண்டு பேருமே ரத்த வெள்ளத்தில் துடிச்சிருக்காங்க, கதறி அழுதுருக்காங்க. இவங்களுடைய சத்தத்தை கேட்டு உடனடியாக அக்கம் பக்கத்தில் இருந்தவங்களாம் ஓடி வந்து உடனடியாக விஷ்ணுவையும் வைஷ்ணவியும் வந்து ஆம்புலன்ஸ் உதவியோட மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனால் வர வழியிலேயே வைஷ்ணவியும் சரி விஷ்ணுவும் சரி ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது மருத்துவர்கள் பரிசோதனை செய்யும் போது தெரிய வந்திருக்கு. இதையடுத்து இந்த கொடூரமான கொலையை செய்த பைஜுவையும் போலீசார் அதிரடியாக கைதும் செஞ்சிருக்காங்க. பத்தனம்திட்டா போலீசார் இருவரையும் கைது செய்து தற்போது நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பைஜுவையும் சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.